இலங்கையில் பிரதம அமைச்சர் டட்லி சேனநாயகாவிலிருந்து எல்லா அமைச்சர்களும் எம்ஜிஆரை விரும்பி அழைத்து பேசினார்கள். மேயர் மற்றும் பல உயர்தர அதிகாரிகள், அரசியல் தலைவர்கள் அத்தனை பேரும் மக்கள் திலகத்தை சந்தித்து உரையாடினார்கள். அவரது அழகு தமிழ், அரசியல் கலப்பு இல்லாமல் உரையாடிய சிறப்பு, தோற்றத்திலும் பேச்சிலும் காணப்பெற்ற கண்ணியம் இவையெல்லாம் அவர்களை பிரமிக்க வைத்தன. ஏதோ சினிமா நடிகர் என்று எண்ணினோமே, எவ்வளவு விஷயம் தெரிந்தவராக விவேகியாக இருக்கிறார் என்று இலங்கை பிரதமர் டட்லியிலிருந்து இன்னும் பல பிரமுகர்கள் வரையில் வியப்பு கொண்டார்கள். சென்னையில் இதற்கு முன்னால் சிங்களம் என்று வந்திருப்பவர்களும் ஆச்சரியம் அடைந்தார்கள். எம்ஜிஆருக்கு எவ்வளவு பெரிய வரவேற்பு என்று அவர்களின் உள்ளம் வியப்புற்றது. எம்ஜிஆர் இலங்கையில் சென்ற இடங்களிலெல்லாம் பல லட்சம் மக்கள் அவரை திக்குமுக்காலாட வைத்தார்கள். கொட்டுகிற மழையிலும் கூட்டம் குறையவில்லை. இங்கு எல்லாம் ஒன்று இரண்டு மழை தூறல் போட்டாலும் குருவி கூட்டம் போல மக்கள் கலைந்து சிதறி போய்விடுவார்களே. சிங்கள மக்கள் இப்படி செய்யவில்லை. மழையில் நனைந்து மக்கள் திலகத்தின் மழை போன்ற பேச்சை கேட்டு தங்களை மறந்து நின்று கொண்டிருக்கிறார்கள். இலங்கைக்கு எந்த கலைஞர்கள் வந்தாலும் நாடகம், கலை நிகழ்ச்சி என்ற பெயரால் பணம் சேர்த்து கொண்டு தானே போகிறார்கள். இதுவரையில் அப்படித்தானே நடந்து இருக்கிறது. ஆனால் இந்த மக்கள் திலகம் இந்தியாவில் இருந்து விலை உயர்ந்த பரிசுகளை நமக்கு தருகிறாரே என்று திரு டட்லி மகிழ்ந்தார். அரசியல் கலப்பு இல்லாத இலங்கை சுற்றுப்பயணத்தில் இலங்கை வாழ் தமிழ் நலம் குறித்து எம்ஜிஆர் பேசினார். தமிழரசு கட்சி தலைவர் செல்வநாயகத்தை எம்ஜிஆர் சந்தித்து தமது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டார். இன்னும் இலங்கை அரசாங்கத்தில் மிகுந்த செல்வாக்குடன் திகழ்கின்ற பிரமுகர்களை எல்லாம் அவர் கண்டு பேசினார். அவர்களிடமெல்லாம் எம்ஜிஆர் இப்படி சொன்னார். போர் என்றால் எப்படி ஒரு கொடியின் கீழ் திரண்டு எழுகிறார்களோ அதுபோல் போர் அடிப்படையில் இலங்கை மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு நாட்டின் பொருள் வளத்தை மிக பெருக்க வேண்டும். இது நம் நாடு, நாடு வாழ்ந்தால்தான் நாம் வாழலாம் என்ற எண்ணத்தோடு ஒவ்வொரு முழு மூச்சுடன் பாடுபட்டு உழைக்க வேண்டும். காரில் கண்டியை எம்ஜிஆர் அடைந்ததும் அதிலிருந்து அவர் ஆர்வத்தோடு குதித்து சில அடி தூரம் தரையில் நடந்து சென்றார். மகாகவி பாரதியார் தமிழ்நாட்டு புகைவண்டி நிலையம் ஒன்றின் தரையில் விழுந்து இது நான் பிறந்த நாடு என்று சொல்லி புரளவில்லையா? புரட்சி நடிகர் இப்படி மண்ணில் புரளவில்லை. இது நாகரிகமாக இருக்காது என்று கண்டி மண் தமது கால்களில் ஒட்ட அழுத்தமாக ஊன்றி நடந்தார். கண்டியில்தான் மக்கள் திலகத்திற்கு அரசாங்க அமைச்சர் ஜெயவர்தனா நிருத்திய சக்கரவர்த்தி என்ற பட்டத்தை வழங்கினார். நாடோடியாக கிளம்பிய அதே கண்டியில் அவருக்கு சக்கரவர்த்தி பட்டம் கிடைத்துவிட்டது. இப்படி எம்ஜிஆர் மழையிலும் மகிழ்ச்சி வெள்ளத்திலும் கண்ணீர் பெருக்கிலும் நனைந்தது கொழும்பில் மட்டுமல்ல, இலங்கையின் மற்ற பகுதிகளிலும் அவர் நனைந்தார். எம்ஜிஆர் நனைந்ததால் அவருக்கு ஜலதோஷம் பிடித்து கொண்டு விடுமே, அதனால் சென்னை திரும்பியதும் படப்பிடிப்புகளுக்கு இடைஞ்சல் ஏற்படுமே என்று இலங்கை மக்கள் நினைக்கவில்லை, மக்கள் திலகமும் நினைக்கவில்லை.
ஈழம் எம்ஜிஆருக்கு சரித்திரம் காணாத வரவேற்பை அளித்து கௌரவித்தது. சுமார் 10 மைல் தொலைவு மோட்டாரில் ஊர்வலம் வந்தார் எம்ஜிஆர். கட்டுக்கடங்காத மக்கள் கூட்டம். எனவே ஜீப், கார் ஊர்ந்து தான் வரவேண்டியதிருந்தது. மக்களை எங்களால் கட்டுப்படுத்த இயலவில்லை என்று பகிரங்கமாக போலீசார் ஒப்புக்கொண்ட இடம் ஈழமாகும். அங்கு எம்ஜிஆர் கட்டுக்கடங்காத கூட்டம் காரணமாக ஒரு சில நிமிஷங்களே பேசினார். என்றாலும் மக்களின் அன்பு கட்டளை அவர் மேலும் பேச வைத்துவிட்டது. எனவே 1 மணி நேரம் பேசினார் எம்ஜிஆர் அவர்கள். இந்த ஒரு இடத்தில்தான் அவர் திமுக என்ற சொல்லை உபசரித்தார். இந்த கூட்டத்தை பார்த்தால் இந்திய துணைக்கண்டத்தில் நடைபெறுகிற திராவிட முன்னேற்ற கழக கூட்டம் ஒன்றில் நான் பேசுவது போல் உணர்கிறேன் என்றார் எம்ஜிஆர். பொதுவாக சில சினிமா ரசிகர்கள் நடிகர் நடிகைகளிடம் கையெழுத்து வாங்குவார்கள். ஆனால் இலங்கையில் எம்ஜிஆரை பல சினிமா நடிகர் நடிகைகள் ஆர்வத்தோடு சந்தித்து அவரிடம் ஆட்டோகிராஃப் வாங்கினார்கள். இதிலும் ஒரு புரட்சி செய்துவிட்டு வந்திருக்கிறார் நம் புரட்சி நடிகர் எம்ஜிஆர். தமது உள்ளத்தை இலங்கையில் வைத்துவிட்டு வெறும் மனிதராகவே இங்கு வந்திருக்கிறார். எம்ஜிஆர் அங்கு இவரது கூட்டங்களுக்கு வசூலான தொகைகளை அவர்களுக்கே வழங்கிவிட்டு வந்திருக்கிறார். இது மட்டுமா, தமது கைப்பணத்தை வேறு நிறைய அங்கு செலவழித்துவிட்டு வந்திருக்கிறார்.